எல்லாருக்கும் வணக்கம் நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன் இதனால் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்கங்க அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா அது இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் என்னையும் திருத்திக்கிறேன் மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனல்ல வந்து வர போகுது அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம் இந்த விடியா நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மீனராசி ராசி ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாத ராசி நம்ம தெளிவா பார்க்க போறோம் இந்த நவம்பர் மாதம் இவங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட தாக்கத்தை கொடுக்க போது யார் மூலமாக எத்தகைய பலன்கள் கிடைக்கும்ன்றத பார்க்கலாம் மீனம் ரேவதி காலபுருஷனுக்கு பன்னெண்டாவது ராசியா வருதுங்க நட்சத்திரப்படி கடைசி நட்சத்திரம் இருபத்தி ஏழாவது நட்சத்திரமா வருங்க அதிபதி அதிபதியாருன்னு பாத்தீங்கன்னா குரு பகவான் ரேவதியின் யாருன்னு பாத்தீங்கன்னா புதன் பகவான் மீனம் ரேவதியை பொறுத்த வரைக்கும் ராசி அதிபதி ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அமர்ந்து ராசியை பார்க்கலாம் நட்சத்திராதிபின்னு சொல்லப்படக்கூடிய புதன் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல அமர்ந்து வக்ரம் பெற்ற தன்மையில இருக்காங்க இந்த மாத்தியை இரண்டாவது பகுதியில் வக்ரம் பெற்று ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு நகர்ந்து போவார் மீன ராசி ரேவதி நட்சத்திர அப்பறம் பொறுத்த வரைக்கும் ராசிக்குள்ள சனி பகவான் அமர்ந்திருக்காருங்க குருவனுடைய பார்வையில இருக்காரு ஒரு விதமான ஒரு மந்த தன்மை எதுலையுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிதானம் ஒரு பொறுமை அப்படின்றது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சரிங்களா கொஞ்சம் அந்த பொறுமைன்றது சில பேருக்கு ஒரு சோம்பல் தனத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும் எதையுமே கொஞ்சம் நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு தள்ளி போடுகின்ற ஒரு பழக்கத்தை இந்த காலகட்டங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம் அதே மாதிரி கொஞ்சம் செலவுகள் விரயங்கள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் மிகைப்படுத்தி செய்கின்ற ஒரு தன்மையில இந்த மாதம் வந்து உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும் அப்படின்னே சொல்லாங்க அதே மாதிரி ராசிநாதன் ஐந்தாம் இடத்துல அமர்ந்து ராசியை பார்க்கறதுனால சில அனுபவங்களை வாழ்க்கையில நீங்க கத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லுவேன் ஏன்னா எப்பவுமே ஏழ சனி அஷ்டம சனி வரும்போது ஒரு மனிதனுக்கு ஒரு என்ன சொல்றதுங்க ஒரு சோதனைகளை கொடுத்து அவனை சாதனை படைக்க தூண்டும் சரிங்களா அப்போ ஒரு கஷ்டம் வரும்போதுதான் அவன் வந்து வாழ்க்கையை பத்தி தெரிஞ்சுப்பான் நம்ம வந்து எத்தகைய ஒரு சூழ்நிலையில இருக்கோம் எத்தகைய நம்ம நபர்களுடைய மத்தியில நம்ம இருக்கோம் எப்படிப்பட்ட வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் இப்படிப்பட்ட உலகத்துல நம்ம இருக்கோன்றத தெரிஞ்சுப்பீங்க அதாவது சனி மட்டும்தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அதாவது உண்மை தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களை பத்தி அவர் வந்து ஒரு விதமான ஒரு புரிதல வச்சிருப்பார் ஒரு நபர் ஏழரை சனி அஷ்டம சனி வரும்போதுதான் அவங்களுடைய உண்மையான முகத்தை வந்து நீங்க தெரிஞ்சுப்பீங்க சரிங்களா அதாவது நீங்க வந்து கடந்த காலங்கள்ல ஒருத்தர பத்தி ஒரு ஒரு அசிம்ஷன் வச்சிருப்பீங்க இவங்க எப்படிதான் சொல்லி தெரிஞ்சு வச்சிருப்பீங்க ஆனா அது அப்படி இல்லை இவங்க இப்படிப்பட்டவங்க தான் கெட்டவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உண்மையான முகத்தை வந்து கிழித்திருப்பார் அப்படின்னு சொல்லலாம் கொஞ்சம் சனி பார்க்கவான் அப்ப நிறைய அனுபவங்கள் நீங்க கத்துக்கிட்டு இருக்கீங்க வாழ்க்கையில அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் சரிங்களா அதாவது கஷ்டத்தை கொடுத்து அதன் மூலமாக ஒரு அனுபவ பாடத்தை கொடுத்து உங்களை வந்து உயர்த்தக்கூடிய ஒரே கிரகம் சனிதான் கஷ்டப்படுறவனுக்கு மட்டும்தான் வழி என்னன்னு தெரியுங்க சரிங்களா தூரத்துல இருந்து பாக்குறவனுக்கு வழி தெரியாது சரிங்களா அதுதான் அப்போ இந்த காலகட்டங்களில் நீங்க படுகின்ற சோதனைகள் கஷ்டங்கள் எல்லாமே உங்களை பின்னாடி உயர்த்ததற்கான அமைப்புகள் தான் சரிங்களா அதை நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க கஷ்டப்படுறத இஷ்டப்பட்டு கஷ்டப்படுங்கன்றத ஒரே வார்த்தையை மட்டும் தான் நான் மீன் உரைய்க்கு நான் சொல்லுவேன் ரெண்டாவது இந்த டைம்ல நீங்க பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல ராகு பகவான் அமர்ந்திருக்காருங்க பன்னெண்டாம் அதிபதி ராசிக்குள்ள உட்காந்துருக்காரு அதுவும் நீர் ராசியில இருக்கிறதுனால கடல் கடந்து தூர இடங்களுக்கு நகர்த்தி பிழைக்க வைப்பார் அப்படின்னு சொல்லலாம் குறிப்பா வெளிநாடு வெளிமாநிலம் சார்ந்த இடங்களுக்கு நீங்க வந்து வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களுக்காக முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அந்த முயற்சிகள் தற்போது வெற்றியை கொடுக்கும் ரெண்டாவது செலவுகள் கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும் ராகு பன்னெண்டாம் இடத்துல இருக்கும் போது கையில காசு நிக்க விட மாட்டார் கரைச்சிக்கிட்டே இருப்பார் ஏதோ ஒரு வகையில காசு விரயமாயிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம் சரிங்களா அது மட்டும் இல்லாம ஐந்தாம் இடம் வலுப்பெற்ற அமைப்புல திருமணமான பெண்களுக்கு இன்னும் குழந்தை பாகியம் புத்திர பிராப்தி அரடன கிடைக்காம இருக்கோ தற்போது அதற்கான வாய்ப்புகளை குரு பகவான் கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம் பிள்ளைகளால் ஆதாயங்கள் பிள்ளைகள் சார்ந்த வழியில இருந்த மன கஷ்டங்கள் குறையும் அதோடு மட்டும் இல்லாம எட்டாம் மடத்துல சூரியனும் சுக்கரனும் சேர்ந்திருக்காங்க முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டங்கள அரசு வழியில கொஞ்சம் சாதகமற்ற தன்மைகள் அரசாங்கம் சார்ந்த காரியங்கள்ல இடையூறுகள் ஏற்படுறது தடைகள் ஏற்படுறது இதெல்லாம் கொஞ்சம் நடக்கும் அதாவது உங்களுடைய உங்களுக்கு பிடிக்காதவருடைய கைகளானது கொஞ்சம் ஓங்கும் அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா அதாவது பிரச்சனைகள் வரும் அந்த பிரச்சனையை சமாளிப்பீங்க திரும்ப பிரச்சனை வரும் அதை சமாளிப்பீங்க இப்படிதான் வந்து போயிட்டு இருக்கும் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல அரசு அதிகாரிகள் மூத்த கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க அனுசரிச்சு போங்க அதே மாதிரி எட்டாம் இடத்துல சுக்கரன் இருக்கிறதுனால கொஞ்சம் எதிர்பாயணம் சம்பந்தப்பட்ட நபர்களிடம் கொஞ்சம் அனுசரிச்சு போறது சிறப்பா இருக்கும் நீங்க கரெக்டா நீங்க உண்டு உங்க வேலை ஒன்று இருந்தா எந்த பிரச்சனையும் வராதுங்க சரிங்களா அதே மாதிரி பாக்கியஸ்தானத்துல செவ்வா இருக்காருங்க புதனோட சேர்ந்து குருனுடைய பார்வையில இருக்காருங்க சிறப்புதான் எப்பவுமே திரிகோணத்துல செவ்வா வந்து வளர்த்துட்டாவே அதுவும் சுபகிரக தொடர்புகள் பெற்று வளர்த்துட்டாவே அவனுக்கு தன்னம்பிக்கை சற்று அதிகரிக்குங்க தைரியம் அதிகரிக்குங்க துணிச்சல் அதிகரிக்குங்க சரிங்களா இல்லைன்னா என்னையா இருப்பாங்க சரிங்களா ராசிக்குள்ள சனி பகவான் அமர்ந்திருந்தாலும் கூட தைரியத்தையும் செவ்வாய் சரிங்களா மேலும் பாக்கியஸ்தானம் பாக்கியம் தந்தையால் ஆதாயம் தந்தை சார்ந்த ஆதாயங்கள் கண்டிப்பாக உண்டு சொல்லலாம் மேலும் வலுப்பெற்ற அமைப்புல இந்த காலகட்டங்கள பணத்தை வந்து சேமித்து வைக்கிறதுக்கான சில விஷயங்கள் சில காரியங்களை நீங்க ஈடுபடுவீங்க ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்காக நீங்க வந்து இப்போதைக்கு சில முயற்சிகள் எடுப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் இரண்டாவது வருமானம் கண்டிப்பாக ஓரளவுக்கு அதிகரிக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி வருமானம் எவ்வளவுதான் வந்தாலும் இன்னொரு பக்கம் நான் சொன்ன மாதிரி செலவுகளானதும் இருந்து கொண்டேதான் இருக்கும் அது மட்டும் இல்லாம மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள் உலகம் முன்னேற்றங்களை கொடுக்கும் ஆதாயங்களை கொடுக்கும் ஓரளவுக்கு ஆழ்ந்து படிப்பதற்கான சில விஷயங்களை கொடுக்கும் நல்லா ஞாபக சக்தியை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம் ஆறாம் இடத்துல கேது இருக்காருங்க கேது பொதுவா ஆறாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு ஆயினும் வீடு கொடுத்தவர் எட்டாம் இடத்துல மறைப்பில் இருக்காங்க இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை நீங்க எடுத்துக்கணும் ஹெல்த்தை பார்த்துக்கணும் வெளியில் சாப்பிட்றத குறைச்சிக்கங்க திரும்ப திரும்ப நான் சொல்கிறது அதுதான் எல்லா பதவியிலையும் சொல்கிறது அதுதான் எட்டாம் இடம் வலுவாக இருக்குது ஆறாம் இடம் வலுவாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிட்டா சிறப்பாக இருக்கும் ஸோ இந்த மாதம் குறிப்பாக இரண்டு மடம் ஆதாயம் ஆதாயங்கள் காத்துட்டுக்கா அது யார் யாருன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட்டு விஷயம் ஒன்பதாம் இடம் வலுவா இருக்குங்க சரிங்களா ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் வளர்த்துட்டாவே தந்தையால் ஆதாயங்களை உண்டு பண்ணி கொடுக்கும் தந்தை சம்பந்தப்பட்ட வழியில தந்தை சார்ந்த வழியில தந்தை வருகத்தால் உங்களுக்கு ஒரு சில உதவிகள் கண்டிப்பாக வாழ்க்கையில கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம் ரெண்டாவது ராகு பன்னெண்டாம் இடத்துல இருக்காருங்க சனி பகவான் ராசிக்கல இருக்கனால வேற்றுமொழி வேற்றுமதம் வேற்றுமொழி பேசும் நபர்களால் கண்டிப்பாக ஒரு சில உதவிகள் ஆதாயங்களை கண்டிப்பாக நீங்க பெற முடியும் அப்படின்னே சொல்லலாம் சரிங்களா இந்த மாதம் குறிப்பா நன்மை தீமை ரெண்டுமே கலந்த ஒரு கலப்பு உடைய வாழ்க்கையில வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க பிடிக்கலன்னா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம் சரிங்களா அதே மாதிரி இந்த வீடியோ ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம் அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி உங்களோட தோன்ற விஷயங்க நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும் அது தவறான ஒரு எதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன் சரிங்களா நன்றி வணக்கம்